அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து நாள்தோறும் வீடியோவை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து என்னோடு பயணம் செய்யுங்கள். ஒரு ஆத்ம ஞானியாக உங்களை மாற்றி காட்டுகிறேன். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஆசைகளோடு கனவுகளோடு இறந்த ஆன்மாக்களின் நிலை என்னவாகும் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஆசைகளோடு கனவுகளோடு எதிர்பார்ப்புகளோடு திடீரென்று இறந்து போகிறார்கள். அவர்களுடைய ஆன்மா நிலை என்ன? அன்பர்களே, எல்லோருமே ஆசைகளோடு கனவுகளோடு எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்து வருவதுதான் மனித வாழ்க்கை, மனிதர்களுடைய இயல்பு. தொண்ணூறு வயது ஆனாலும் கூட இன்னும் கொஞ்ச நாள் வாழ மாட்டோமா, இன்னும் கொஞ்சம் பணம் சேர்க்க மாட்டோமா, இன்னும் இடத்தை வாங்கி போட மாட்டோமா, நாம் எப்படியெல்லாம் இன்னும் எங்கெல்லாம் போக வேண்டும் என்றெல்லாம் கனவுகளை கண்டு கொண்டிருப்பவன் தான் மனிதன். ஆசைகள் இருக்கும் வரை அவனுக்கு மறுபிறப்பு தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆசையேதான் அவனுக்கு பிறப்புகளுக்கு விதையாக அமைகிறது. அதனால்தான் புத்தர் ஆசைகளை அறவே ஒழி என்றார். ஆனா அது முடியுதா? முடியவில்லை. மனிதர்கள் இயல்பு பல்வேறு பொருள்களின் மீது, சொத்துக்களின் மீது, பணத்தின் மீது, மண் பெண் பொன் என்று சொல்வார்கள், மூவாசைகள். அந்த ஆசைகளோடு தான் வாழ்கிறான். கடைசி நேரத்தில் இறக்கப் போகிறாய் என்று சொன்னாலும் கூட ஐயோ இன்னும் கொஞ்ச காலம் வாழ வேண்டுமே என்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கிறது. அப்படி ஆசைகளோடு இறந்து போகிற மனித ஆன்மாக்கள் அந்த இறந்த பின் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ஆன்மாவானது தனது ஆசைகளை, கனவுகளை, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முயற்சிகளை செய்கிறது.
அது மயான காட்டில் எடுத்து போய் அந்த சடலத்தை, தேகத்தை எரிக்கின்ற வரை, புதைக்கின்ற வரை அந்த ஆன்மா மேலேயே தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆன்மா என்ன செய்கிறது என்றால், உடனடியாக வேறு ஒரு தேகத்தை, வேறு ஒரு உடலை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறது. இறந்தவுடன் அந்த சடலத்துக்கு சில சடங்குகளை செய்கிறார்கள். இந்த சடங்குகளில் ஆழ்ந்த ஆழமான சில உண்மையான விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதே இல்லை. அந்த இறந்து போனவர் அவருடைய தேகத்தை, உடலை குளிப்பாட்டி அவருக்கு வெள்ளை உடையால் ஆன உடையை உடுத்தி அந்த தேகத்தை சுற்றி அவர் பெண்ணோ பிள்ளையோ பெற்ற பிள்ளைகளை, பேரன்மார்களை, பேத்திகளை அந்த தேகத்தை உடலை சுற்றி மூன்று முறை வலம் வர செய்வார்கள். கையிலே ஒரு கட்டு ஊதுவத்தி தந்து அந்த எரிகின்ற ஊதுவத்தியை கையில் வைத்துக் கொண்டு அந்த பேரன்மார்கள் சுற்றி வருவார்கள். அதுக்கு நெய் பந்தம் என்று ஒரு பெயரை வைப்பார்கள். அப்படி அவர்கள் சுற்றி வரும்போது அந்த ஆன்மாவானது அந்த ஊதுவத்தி புகையிலிருந்து வருகின்ற அந்த வெண்மையான புகையோடு கலந்து அவருக்கு விருப்பமான பேரன் யாரோ அந்த பேரன் மூன்று முறை சுற்றி வருகின்ற நேரத்தில் அவன் சுவாசம் செய்யும் போது அந்த சுவாசத்தின் வழியாக அந்த ஆன்மா உள்ளே போய் அந்த பேரனின் தேகத்தில் அமர்ந்து விடுகிறது. இந்த பேரனின் உடலை, மனதை தன்னுடைய கருவியாக்கி கொண்டு, வாகனமாக்கி கொண்டு தன்னுடைய நிறைவேறாத ஆசைகளை, கனவுகளை, எதிர்பார்ப்புகளை எல்லாம் அந்த பேரனை வைத்து நிறைவேற்றிக் கொள்கின்ற வேலையை செய்கிறது என்று வேத காலம் முதல் கொண்டு கருட புராணம் முதல் கொண்டு அனைத்து விஷயங்களிலும் கடோப உபநிடதம் முதல் கொண்டு இந்த விஷயங்களை தெளிவாக எடுத்து கூறுகிறது. உடனடியாக ஒரு இளமையான தேகத்தை தேடிக்கொள்கிறது. பேரப்பிள்ளை யாருமே இல்லைங்க, என்ன செய்வது என்றால் இந்த மயான காற்றுக்கு எடுத்து போகும்போது உற்றார் உறவினர் நண்பர்களை அவர்களிடம் கை அரிசி தந்து அந்த சடலத்தின் மீது போட செய்வார்கள்.
அந்த வாய்க்கரிசி என்று சொல்லுவார்கள் அதை. அப்போ அந்த அரிசியின் மூலமாக அவர்களுடைய உள்ளங்கையில் வந்து அமர்ந்து கொண்டு அவருக்கு விருப்பமான நண்பர்களோ உறவினர்களோ அவர்களுடைய தேகத்தை எடுத்துக்கொள்வதற்கு அது முயற்சிகள் செய்கிறது. இது இரண்டாவது. அவர்கள யாருமே இல்லை, அவர் மனதிற்கு பிடிக்கல என்றால் மூன்றாவதாக அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தன்னுடைய பிள்ளை கொல்லி போடும் போது அந்த ஒரு புது பானையில் நீர் ஊற்றி அந்த பானையை தோளின் மீது வைத்து பிள்ளையானவன் கொல்லி போடுவான். இந்த வெட்டியான் அந்த மூன்று சுற்று அவன் சுற்றி வரும்போது அந்த பானையின் பின்பக்கம் வெட்டுக்கத்தி மூலமாக துளையிடுவான். ஒவ்வொரு முறையை சுற்றி வரும்போது ஒவ்வொரு துளையை இடுவான். அப்ப அந்த நீருக்குள்ள அந்த ஆன்மா உள்ளே வந்து கலந்து அந்த பிள்ளையினுடைய முதுகிலே வருகின்ற அந்த நீரின் மூலமாக உள்ளே போய் அந்த முதுகுத்தண்டு வழியாக உள்ளே போய் அந்த பிள்ளையினுடைய தேகத்தை அது தன்னுக்கு கையகப்படுத்துகிறது. இந்த மூன்று முறைகளின் மூலமாக ஏதாவது ஒரு முறையில் உடனடியாக இறந்து போன ஆன்மா தன்னுடைய கனவுகளை, ஆசைகளை, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ஆன்மாவானது உடனடியாக செயல்படுகிறது. இது நூறு சதவிகிதம் உண்மை என்று வேதகால ரிஷிகள் அனுபவங்களின் மூலமாக இந்த சடங்குகளை எல்லாம் வைத்து அந்த ஆன்மாவுக்கு ஒரு வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை, சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறார்கள். இந்த மூணுலையுமே அது அட்டாச்மெண்ட் ஆகல அப்படின்னா வேறு வழி இல்லாமல் அந்த ஆன்மாவானது வீடு தேடி வர ஆரம்பிக்கிறது. இந்த வீட்டுல என்ன செய்வாங்க, உடனடியாக வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு அவர் படுத்திருந்த அந்த படுக்கை, பாய், பெட்டு, பெட்ஷீட்டு, தலைக்காணி எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, முச்சந்தியில் எடுத்து போய் போட்டு விடுவார்கள். அதை எண்ணெய் ஊற்றி எரித்து விடுவார்கள். அந்த ஆன்மாவுக்கு வாசனை அதிகம். வாசனையை நுகரக்கூடிய தன்மை விலங்கினங்களை கூட ஆயிரம் மடங்கு அதிகமான ஆற்றல் இருக்கிறது. அதனால தன்னுடைய தேகம் வாழ்ந்த பொழுது எந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்தினார்களோ அந்த பொருட்களின் மீது தன்னுடைய தேகத்தினுடைய வாசனையானது படிந்திருக்கும்.
அப்போ அந்த வாசனையை தேடி அந்த ஆன்மா வந்து அந்த இடத்தில் வாழ்வதற்குண்டான முயற்சிகளை அது செய்யும். இந்த வீட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டு கொளுத்திட்டு வீட்டெல்லாம் கழுவிட்டு ஒரு அகல் விளக்கை வெளியே வைத்து விட்டால் அந்த ஆன்மா வீட்டுக்குள் வருவதற்கு தயங்கும். ஒரு பதினாலு பதினாறு நாட்கள் அந்த வீதியிலேயே அது அலைந்த வண்ணமாக இருக்கும். பின்பு வேறு வழி இல்லாமல் அது மேல் உலகம், ஆவி உலகம் செல்லும். ஆவி உலகிலே தன்னுடைய ஆசைகளை, கனவுகளை, எதிர்பார்ப்புகளை நினைத்து நினைத்து வருத்தத்தில் அது இருக்கும். ஐயோ, நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லையே, நாம் நினைத்த வீடு கட்ட முடியவில்லையே, தன்னுடைய பிள்ளைக்கு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க முடியவில்லையே, தன்னுடைய பேரன் பேத்திகளுடைய திருமணத்தை பார்க்க முடியவில்லையே, இப்படி எவ்வளவு ஆசைகள். மனிதன் ஆசைகளாலேயே தான் உருவாக்கப்பட்டிருக்கிறான். ஆசைகளாலேயே வாழ்கிறான், ஆசைகளோடு இறக்கிறான். மறுபடியும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக மறுபடியும் ஒரு பிறப்பை எடுக்கிறான். இப்படி தொடர் பிறப்பில் அந்த ஆன்மா சிக்கிக்கொண்டு தொடர்ந்து பிறவி பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஆசைகளோடு கனவுகளோடு எதிர்பார்ப்புகளோடு இறந்து போகிற ஆன்மாக்களுடைய நிலை ஆகும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.